வணக்கம் நேயர்களே, பன்னெண்டாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி உண்டு. நீண்டகால ஆசை நிறைவேறும். இடபராசி நேயர்களே, மனதிலே தைரியம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஆரோக்கியமான சூழல் தென்படுகிறது. குழந்தைகள் விடயத்தில் அவதானம் தேவை. மிதுனராசி நேயர்களே, வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நிதானம் தேவை. பொறுமை அவசியம். தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்றைய நாள் வெற்றியாக மாறும். கடகராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதில் இருந்த கவலைகள் மறையும். ஆரோக்கியமான சூழல் தென் தென்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். கன்னிராசி நேயர்களே, தைரியமாக செயலாற்றுங்கள். தடைகள் விலகும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். இன்றைய நாள் வெற்றிக்குரிய நல்ல நாள். து துளாராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். அந்நியோர் தலையீடுகளை தவிர்க்க முடியாது. தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, கருத்து முரண்பாடுகள் கலைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். திடீர் பிரயாணங்கள் வெற்றியை தரும். நீண்டகால ஆசை நிறைவேறும். தனுசு ராசி நேயர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். சமூகத்தில் செல்வாக்கு உயரும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, எல்லா விடத்திலும் அவதானம் தேவை. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். கும்பராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மாறும். பெரியோர் உதவியால் மகிழ்ச்சி அடைவீர்கள். தூரடத்து செய்து மன ஆறுதலை தரும். திடீர் பிரயாணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் மேலும் பல வெற்றிகள் உங்களை வந்தடையும். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கொடுக்கல் வாங்கல்களில் வீண் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. நிதானம் தேவை. பொறுமை நிதானம் இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம்.